லோலெவல் வீதியை 4 தடங்கள் கொண்ட வீதியாக விஸ்தரிக்கும் திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
7000 மில்லியன் ரூபாய் செலவில் ஒருகொடவத்த அம்பத்தல வீதியை விஸ்தரிக்கும் திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த திட்டம் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் SM மரிக்காரின் பிறந்த நாளான இன்று இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ජය වේවා. Happy birthday Marikar.
ලංකාවේ ප්‍රධාන පාරවල් පහක් තිබ්බා.
இலங்கையில் பிரதான 5 வீதிகள் இருந்தன. அனைத்து வீதிகளையும் அமைத்தனர். இந்த வீதியை மாத்திரம் அமைக்கவில்லை. அதற்கு என்ன காரணம் என்பது எனக்கு தெரியாது. அதனால் இந்த வீதியை அமைக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வதாக கொரோனாவை மக்களுக்கு கூறினேன். இந்த வீதியை அமைக்கும் போது 35,000 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். வீதியை அமைக்கவும் 35,000 லட்சம் செலவாகின்றது. வீதியை அமைக்க ஆரம்பிக்கும் போது கொழும்பிற்கான நீர் விநியோக குழாய் கட்டமைப்பு இந்த வீதியூடாகவே செல்வதாக தெரிய வந்தது. இது குறித்து நாம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடினோம். வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் வடிகால் அமைப்பு சபையுடன் கலந்துரையாடி அதற்கும் 65,000 லட்சம் பெற்றுக்கொள்ள தீர்மானித்தோம். அவ்வாறு பெரும் சிரமங்களுக்கு மத்தியில் இந்த திட்டத்தை இன்று ஆரம்பித்தோம்.
මහින්ද චින්තනය පැහැදිලිව කියලා තිබ්බා.
அனைத்து பிரதேச செயலகங்களிலும் தொழிற்சாலை ஒன்றை அமைத்து 500 பேருக்கு தொழில் வழங்குவதாக மஹிந்த சிந்தனையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்று எமது பிரதமரும் ஜனாதிபதியும் ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து அடுத்த 3 வருடங்களில் 1 லட்சம் தொழில் வாய்ப்புகளை வழங்கும் வகையில் செயற்பட்டு வருகின்றனர். தற்போது அதனை குழப்ப சிலர் முயற்சிக்கின்றனர்.
வீரசிங்க மலிமாராட்சியின் பின்னர் இதுவரை இந்த தொகுதி அனாதையாக இருந்தது. தற்போது மரிக்கா நியமிக்கப்பட்டுள்ளமையினால் உங்களது எதிர்காலம் மாத்திரமின்றி தொகுதியில் செயற்பட்ட பலமான ஒருவர் உள்ளார் என்பதனை இந்த வேளையில் மகிழ்ச்சியுடன் கூற விரும்புகின்றேன்.